ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு தாய் லூர்து அன்னையின் பாசமான பக்தர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, முக்கியமாக பிரான்சிஸ்குவின் புனித அலாஷியஸ் கொன்சாகா சபையை சார்ந்த சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, இந்த திருத்தலத்தின் அதிபரும் பங்கு தந்தையுமான தந்தை ஆல்பர்ட் அவர்களே, பள்ளி முதல்வர் தந்தை ஆல்வின் அன்பரசு அவர்களே, உங்கள் எல்லாரையும் இந்த சனிக்கிழமை மாலை இந்த பெருவிழாவினோடே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம எல்லாரும் நம்முடைய அன்பான திருத்தந்தை பன்னிரண்டு ஆண்டுகளாக நம்மை வழிநடத்திய திருத்தந்தை பிரான்சிஸின் மறைவால் துயருறுகின்றோம். அவருக்காக இறைவனுக்கு நன்றி கூறினோம். அவர் வழியில் வாழ சக்தியை, தாராளத்தை இறைவனிடம் வேண்டி நிற்கின்றோம். திரு அவையை தொடர்ந்து நடத்தி செல்ல ஒரு அருமையான திருத்தந்தையை இறைவன் நமக்கு கர்தினால்களால் தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டி வருகிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் எந்த அளவுக்கு நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மீது பற்று கொண்டிருந்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்னுடைய மாதா பக்தி என் அம்மாவிடமிருந்து வந்தது. அதே போலத்தான் நம் எல்லாருடைய மாதா பக்தியும் நம் குடும்பத்திலிருந்து, நம்முடைய பங்கு தந்தையிடமிருந்து, அருள் சகோதரிகளிடமிருந்து, எல்லாவற்றை விட அதிகமாக நம்முடைய திருத்தந்தையிடமிருந்து நமக்கு அதிகமாக வர வேண்டும் என்ற ஆசை. பாருங்க, வழக்கமாக திருத்தந்தையர்கள் எல்லாம் ஒரு சிலரை தவிர புனித பேதுரு பேராலயத்திலே அடக்கம் செய்யப்படுவார்கள். பிரமாண்டமான கோயில், அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள், நடந்து வந்தது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் என்னை முதல் முதலாக கட்டி எழுப்பப்பட்ட மாதா கோவிலில் என்னை அடக்கம் செய்யுங்கள்.
பசிலிக்கா மரிய மஜோரே, அந்த கோயிலில் என்னை அடக்கம் செய்யுங்கள், மாதாவின் மடியிலே நான் உறங்கட்டும் என்று சொன்னாரே பாருங்கள். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, திருத்தந்தை எத்தனையோ திருத்தூது பயணங்களை மேற்கொண்டார். எந்த ஊருக்கு போயிட்டு வந்தாலும் தாம் வீட்டுக்குள்ள நுழையாம முதல்ல இந்த மாதா கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு நன்றி சொல்லிட்டு திரு அவையை அந்த தாயிடம் ஒப்பு கொடுத்து விட்டுதான் தன்னுடைய அறைக்கு வந்தாராமே பாருங்கள். பிரியமானவர்களே, லூர்து அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகின்ற எல்லாரும் இப்படி மாதா மீது பக்தி கொண்டிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, அன்றைக்கு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது நம் ஆண்டவர் இயேசு, உங்களுக்கு தெரியும், யோவானிடமோ தன்னுடைய தாயிடமும் பேசினார். யார்கிட்ட முதல்ல பேசினார்? யோவானிடம் பேசினாரா? அன்பு செய்த சீடரிடம் பேசினாரா? அல்லது தாயிடம் முதலில் பேசினாரா? முதலில் தாயிடம்தான் நம்மை ஒப்பு கொடுத்தார். அம்மா, என் பிள்ளைகளை பார்த்துக்கம்மா, என்ன பாசமா பார்த்துக்கிட்டு இருந்தம்மா நீ, என் பிள்ளைகளை பார்த்து கொள்ளம்மா என்று சொல்லிவிட்டு சென்றார் ஆண்டவர். பிறகுதான் நாம் அவரை தாயாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோவானிடம் பேசினார் பாருங்கள். திருத்தந்தை தன்னுடைய அனுபவத்திலே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார். நான் பல முறை பல மக்களுக்கு கடந்த பத்து நாட்களாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அவருடைய பாட்டி ரோசா அவர்கள் திருத்தந்தைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஒரு அன்பளிப்பு கொடுத்து கற்றுக் கொடுத்த ஜெபம். நம் ஆண்டவர் இந்த உலகை விட்டு போகும்போது காசு பணம் எழுதி வைக்கல, நகை நட்டு கொடுக்கல, நிலபுலம் இல்லை, இரண்டே இரண்டு கொடைகள். அந்த தாய் சொன்னார்கள், என்னுடைய பேர பிள்ளைகளுக்காக என் இதயத்தையே கொடுத்தேன். அந்த பேர பிள்ளைகள் எல்லாம் நலமா இருக்கணும், ரொம்ப நாள் சந்தோஷமா இருக்கணும். ஒருவேளை நோயினாலோ அன்பானவர்களை பிரிந்ததாலோ வேறு ஏதோ ஒரு காரணத்தினாலோ அவர்கள் காயப்பட்டால் வேதனைப்பட்டால், ஆண்டவரே அவர்கள் வேத சாட்சிகளுக்கெல்லாம் வேத சாட்சியானவர் நற்கருணை பெட்டியிலே இருக்கிறாரே, அவரை உற்று பார்க்கட்டும். இன்னொரு பக்கம் சிலுவை அடியிலே நின்று கொண்டிருக்கிறாரே ஒரு தாய், அந்த தாயை உற்று பார்க்கட்டும். இவை இரண்டிலும் இருந்து மருந்து ஒளி கதிர்கள் வந்து என் பேரப்பிள்ளைகளை குணமாக்கட்டும். இந்த ஜெபத்தை பிரியமானவர்களே, நம்முடைய திருத்தந்தை கடைசி வரை தன்னுடைய ஜெப புத்தகத்திலே வைத்திருந்தாராம். பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லா மக்களுக்கும் நானும் சொல்லிக் கொள்வது, நற்கருணையை உற்று பாருங்கள், அந்த தாயை உற்று பாருங்கள், வல்லமை கிடைக்கும். எந்த கஷ்டமும் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது. நம்முடைய திருத்தந்தை மாதாவை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். ஏறக்குறைய ஒரு இருபத்தொன்பது தலைப்புல நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பேசினார்கள். நான் அவற்றையெல்லாம் சொல்ல முடியாது, இருந்தாலும் தலைப்பையாவது இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். திருத்தந்தை பிரான்சிஸ் இரக்கத்தின் தாய், முடிச்சை அவிழ்க்கும் தாய், ஆசீர்வதிக்கப்பட்ட தாய், தாட்சியான தாய், ஓரத்தில் நிற்பவர்களோடு இணைந்து நிற்கின்ற தாய், பொறுமையின் தாய், இயேசுவின் தாய், திரு அவையின் தாய், குடும்பத்தை பாதுகாக்கும் தாய், திருப்பயணம் செய்யும் தாய், வாழ்வளிக்கும் தாய், திரு அவையில் தாய், எதிர்நோக்கின் தாய், மென்மையான தாய், ஆறுதலளிக்கும் தாய், அருள் நிறைந்த தாய், சமாதானத்தின் அரசியான தாய், நம்பிக்கையின் திருப்பயணி, மாடர்ன் உமன், நவீன தாய், நாம் எல்லாரும் பின்பற்ற வேண்டிய தாய், யோசேப்பின் கணவரான தாய், யோசேப்பை ஒரு விதத்தில் தந்தையாக கொண்ட தாய், கூர்ந்து கவனிக்கின்ற தாய், சிலுவை அடியில் நிற்கின்ற தாய், இன்றைய இளைஞர்களுக்கு தாய், மகிழ்ச்சியின் தாய், அழகின் தாய், நற்செய்தி அறிவிக்கும் தாய், எப்போதும் தயாராயிருக்கும் தாய். இப்படி இருபத்தொன்பது தலைப்புகளிலே நம்முடைய திருத்தந்தை நம்முடைய அன்பு தாயை பற்றி பேசியிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு முக்கியமாக நான் நீங்கள் எல்லாரும் சிந்திக்க வேண்டும் என்று நினைப்பது என்ன தெரியுமா? இன்றைக்கு லூர்து நகர் எதற்காக பெயர் பெற்றது என்று சொன்னால், திரளாக கூடுகின்றார்களே நோயுற்றவர்கள், திரளாக கூடி வருகின்றார்களே நோயாளிகளை சுமந்து கொண்டு சர்க்கரை நாற்காலியிலே இழுத்து கொண்டு, அவர்களை உங்கள் கண்முன் நிறுத்த நான் இன்றைக்கு ஆசிக்கிறேன். சேலத்திலிருந்து வந்து இங்கே நான் திருப்பலி நிறைவேற்றுவதின் நோக்கம் என்ன தெரியுமா? அந்த தாய் நம் எல்லாருக்கும் தொடக்க ஜபத்திலே நான் சொன்னது போல மனதிலும் உள்ளத்திலும் நலம் அளிக்க வேண்டும். எத்தனையோ பேருக்கு உடலிலே வேதனை, எனக்கு கூட மனத்திலும் வேதனை. அம்மா லூர்து தாயே, லட்சக்கணக்கான மக்களுக்கு நலம் அளிக்கின்றீரே, உம்முடைய பரிந்து பேசலாம். இன்றைக்கு நலம் அளியும் ஆண்டவரே. அதை விட இன்னொரு முக்கியமான ஜெபம் என்ன தெரியுமா? அம்மா லூர்து தாயே, எங்களால் யாரும் நோய்வாய்ப்படக்கூடாது அம்மா. எங்கள் குடும்பத்தில் எங்களை சந்திப்பவர்கள், எங்களோடு வேலை செய்பவர்கள், நாங்கள் பார்ப்பவர்கள் யாருமே சிக்காகக்கூடாது, பிரஷர் ஏறக்கூடாது, சுகர் அதிகமாகக்கூடாது, எல்லா விதமான வியாதிக்கும் காரணமாக நாங்கள் இருந்து விடக்கூடாது தாயே. அதுதான் இன்றைக்கு என்னுடைய ஆசை. பாருங்கள் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி பகுதியை மீண்டும் சிந்திக்க அழைக்கிறேன். ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவை கொண்டாட பெற்றோர் போவார்கள். பன்னிரண்டு வயது ஆகும்போது மகனையும் அழைத்து செல்லுகின்றார்கள். அங்கே உறவினரோடு வருவார் என்று நினைத்து கொண்டு இவர்கள் பயணமாகின்றார்கள். பிறகுதான் தெரிகிறது பிள்ளை என்ன வந்து சேரலன்னு பயமாயிடுச்சு. என்ன ஆச்சோ, தாயினுடைய மனசு எப்படி இருக்கும்? நம்முடைய அம்மா என்ன சொன்னார்கள் மகனை கண்டபோது? ஏன் எங்களுக்கு இவ்வாறு செய்து விட்டார்? என்ன கஷ்டம், என்ன வேதனை. நான் கூட சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு தடவை காணாமல் போயிட்டேன்.
எங்க ஊர் சாத்திப்பட்டிலேருந்து கிளம்பி எங்க அம்மா எருப்புக்குறிச்சிக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்க வந்து ஒரு நாள் காணாம போயிட்டேன். எல்லாம் போயிட்டு அங்க இருக்க குளம் கொட்டையிலெல்லாம் என்ன தேடுறாங்களாம் பாரு. கண்டுபிடிச்ச உடனே எல்லாரும் அடிக்க வராங்க. இயேசுவை இவங்க அடிக்க போல, நல்ல வேளை. இப்படி வந்து பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டியே, வேதனையை கொடுத்துட்டியே என்று சொல்லி, மகனே ஏன் எங்களுக்கு இவ்வாறு செய்து விட்டாய்? உன் தந்தையும் நானும் ஏக்கத்தோடு தேடினோமே. பிரியமானவர்களே, ஏக்கத்தோடு இங்கே திருப்பலிக்கு வந்திருக்கிறீர்கள், அது போதாது. ஏக்கத்தோடு பிள்ளையை தேடுங்கள், கணவரை தேடுங்கள், மனைவியை தேடுங்கள், உடன்பிறப்புகளை தேடுங்கள். இதுதான் நம்முடைய அம்மா ஏக்கத்தோடு தேடுவது. இன்றைக்கு அன்புக்கு எதிர்பதம் என்ன தெரியுமா? வெறுப்பு கிடையாது, கண்டுக்காம இருக்கிறது, இன்டிஃபரன்ஸ். நிறைய பேர் இன்டிஃபரண்டா இருக்காங்க. மொபைலை கண்டுகொள்கிறார்கள், டிவியை கண்டுகொள்கிறார்கள், காரை கண்டுகொள்கிறார்கள், ஏன் நாய்க்குட்டியை கண்டுகொள்கிறார்கள். பெற்றோரை கண்டுகொள்வதில்லை, மற்ற உறவுகளை கண்டுகொள்வதில்லை. உன் தந்தையும் நானும் ஏக்கத்தோடு தேடினோமே. இந்த ஏக்கத்தோடு தேடுவதுதான் நலம் அளிப்பது. பாருங்கள் பிரியமானவர்களே, மறந்து விடாதீர்கள். பிறகு வந்து மகன் அவர்களுக்கு பணிந்திருந்தார், அது வேறு விஷயம். பிரியமானவர்களே, திருத்தந்தை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், இன்றைக்கு சமூகம் குழந்தைகளை தேட வேண்டும், முதியோரை தேட வேண்டும், நோயுற்றோரை தேட வேண்டும். இல்லை என்றால் அழிந்து போகும். குழந்தைகள் நம்முடைய வல்லமை, சக்தி. அந்த குழந்தைகளை தேடுங்கள், பாசத்தோடு பராமரியுங்கள். முதியோர் நம்முடைய ஞானம், அவர்களை தேடுங்கள். யூஸ் அண்ட் த்ரோ பாலிசி மாதிரி தூக்கி எறிந்து விடாதீர்கள். நோயுற்றோர் நம் ஆண்டவர் இயேசு அவர்களில்தான் சிறப்பான விதத்திலே இருக்கிறார். நோயுற்றோரை நீ கவனிக்கவில்லை என்றால், உதாசீனப்படுத்தினால், சூசையப்பரை போல மாதாவை போல அக்கறையோடு தேடவில்லை என்றால் உன்னுடைய பக்தி வேஸ்ட், உன்னுடைய ஜெபம் கேட்கப்படாது.
இதை மட்டும் மறந்து விடாதீர்கள், அக்கறையோடு தேடுங்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஹாஸ்பிட்டல்னா மொத மொத ஆரம்பிச்சது யாருன்னு கேட்டா கத்தோலிக்கர் தான். கான்ஸ்டான்டினோப்பிள்ல புனித சாம்சன் என்பவர் தான் முதல் ஹாஸ்பிட்டலையே உருவாக்கினார். அப்புறம் செசாரியா என்ற இடத்துல புனித பேசில் என்பவர் தான் ஹாஸ்பிட்டலே உருவாக்கினார். அப்படின்னா என்ன? நோயுற்றவர்களை நாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அர்த்தம். லத்தீன் மொழியில ஹாஸ்பெஸ் என்ற வார்த்தையிலிருந்து தான் ஹாஸ்பிட்டலே வருகிறது. ஹாஸ்பெஸ் அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் விருந்தினர் என்ற அர்த்தம், இன்னொரு பக்கம் உபசரிப்பவர் என்ற அர்த்தம். உன்னுடைய நோயாளி, உன்னுடைய வயதான பெற்றோர், விருந்தினர், உன்னை உபசரிப்பவர். திருத்தந்தை சொல்லுகிறார், அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீ அவர்களுக்கு உதவி செய்கிறாய், கற்றுக் கொடுக்கிறாய் என்பது மட்டுமல்ல, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்கள், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், மீண்டும் சொல்வதிலே நான் கூச்சப்படவில்லை. பாருங்கள், ஒரு சின்ன குழந்தை, எட்டு வயசு நோரா, ரெண்டு கையும் இல்லை, ரெண்டு கால்களும் இல்லை. பாக்தாதில் அன்னை தெரேசா சகோதரிகள் அந்த குழந்தையை வளர்க்கிறார்கள். ரெண்டு கையும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை என்றாலும் அந்த எட்டு வயது சிறுமி வாயிலே ஸ்பூனை வைத்துக்கொண்டு, கரண்டியை வைத்துக்கொண்டு மற்ற பிள்ளைகளுக்கு ஊட்டி விடுதான் பாருங்க. நீங்களும் நல்லது செய்ய வேண்டும். இந்த மாற்றுத்திறனாளி முடியாதவர் நல்லது செய்கிறார், இந்த குழந்தை கற்றுக் கொடுக்கிறது. இன்னொருவர் ஜான் டொமினிக் போபே என்பவர் ஒரு பெரிய பத்திரிகையாளர். திடீரென்று அவருக்கு ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் வந்தது. ஏழு வாரங்கள் அன்கான்சியஸ், நினைவே இல்லை. ஏழு வாரங்கள் பேச முடியவில்லை, என்ன நடந்தது என்று தெரியவில்லை. திருப்பி கடவுள் அவருக்கு கொஞ்சம் உயிரை கொடுத்தார். என்ன உயிர் கொடுத்தார்? இடது கண் மட்டும் வேலை செஞ்சது. அந்த மனுஷன் என்ன செஞ்சாராம் பாருங்க, ஒரு ஸ்பீச் தெரபிஸ்டை வர வைத்து கண் சிமிட்டி ஒரு வார்த்தைக்கு இரண்டு நிமிட நேரம் செலவழித்து ரெண்டு லட்சம் முறை கண் சிமிட்டி தன்னுடைய கடைசி புத்தகத்தை எழுத காரணமாயிருந்தாராம். பாருங்க, இருநூறாயிரம் முறை இந்த ஒரே ஒரு கண்ணு தான் வேலை செய்கிறது. பாருங்க பிரியமானவர்களே, நல்லா இருக்கிற நாம் எவ்வளவு நல்லது செய்ய முடியும், சாதிக்க முடியும், ஆண்டவரை மகிமைப்படுத்த முடியும். நினைத்து பாருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார் பாருங்கள். நான் சொன்னேன், மருத்துவம், நோயாளிகளை கவனிப்பது எல்லாமே படித்தார். பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர்கள்தான் முதல் முதலா நர்ஸ்ன்னா என்னன்னு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்தது. அவர் பாருங்கள், முப்பத்தெட்டு நர்சஸ் செவிலியர்களை கூப்பிட்டு கொண்டு கிரீமியா என்ற இடத்துக்கு ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி நான்கிலே போனார். அதில் பாருங்க, பன்னெண்டு பதினஞ்சு பேர் சிஸ்டர்ஸ் கூட போனோம். இப்படித்தான் மருத்துவம் வளர்ந்தது பாருங்கள். இன்றைக்கு திரு அவையில இருபத்தாறு, திரு அவையிலே இல்ல உலகத்திலே இருபத்தாறு விழுக்காடு நோயாளிகளை கவனிப்பது யார் என்றால் கத்தோலிக்கர்கள். நாம் பெருமைப்பட வேண்டும். ஐயாயிரத்தி ஐநூறு ஹாஸ்பிட்டல் நம்முடைய கத்தோலிக்க திரு அவை நடத்தி வருகிறது பாருங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய அன்பு தாய் என் மகன் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள் என்றாரே. மகன் என்ன சொன்னார்? Go and heal. நோயாளிகளை குணமாக்குங்கள். இதுதான் முதலில். இன்னைக்கு எத்தனையோ சபையில டாக்டர் படிக்க முடியல, இல்லை இந்த இருந்த ஆஸ்பத்திரியெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, டிஸ்பென்சரி. பிறகுதான் வந்து கோ அண்ட் டீச். நிறைய பேர் வந்து ஸ்கூல் நடத்துறாங்க. ஆண்டவருடைய விருப்பப்படி கோ அண்ட் ஹீல், மக்களை நலமாக்குங்கள். நீங்க டாக்டரா இல்லாம இருக்கலாம், நீங்க நர்ஸா இல்லாம இருக்கலாம், பார்மசிஸ்டா இல்லாம இருக்கலாம். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்திலே நலம் அளிக்க அழைக்கப்படுகிறீர்கள், பாசத்தோடு பராமரிக்க அழைக்கப்படுகிறீர்கள், நல்லது சொல்லி உற்சாகப்படுத்த அழைக்கப்படுகிறீர்கள். கடவுள் நமக்கு தேவை, நாம் ஒருவர் ஒருவருக்கு தேவை. இதை உணர்ந்து கொள்வோம். என் மகன் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள், என் மகனை போல நலமளியுங்கள், யாருடைய நோய்க்கும் காரணமாயிராதீர்கள்.
அன்பு தாய் லூர்து அன்னையே, லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் உம்மால் நலம் பெறுகின்றார்களே, நலமாக எங்களை காப்பாற்ற, நலமளிக்க எங்களுக்கு உதவி செய்யும் அம்மா என்று வேண்டி வாழ்க்கையை தொடர்வோம். ஆமென்.